நம்ம கடலைப்பருப்பும் ரவையும் போட்டு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். அன்றைக்கி கடலைப்பருப்பு பாயாசம் வைக்கலான்னு இருக்கேங்க. அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதுங்க. இதுவே ஒரு மூணு நாலு பேர்த்துக்கு ஆகும். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து இதை வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாங்க. மினிமம் ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இதை நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். கடலைப்பருப்பு பாயசத்துக்கு கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க, போதும். ஒரு மூணு டீஸ்பூன் ரவை எடுத்துருக்குறேங்க, ஒயிட் ரவை. அப்புறம் பா முந்திரி திராட்சை எடுத்துக்கிட்டேங்க. ஒரு நூற்றம்பது மில்லி பால் எடுத்துருக்கிறேன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பை வேக வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் லிட்டரு கம்மியாக தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தண்ணி கொதிக்கிட்டுங்க. நல்லா தண்ணி கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கடலைப்பருப்பை போட்டுக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பு நல்லா வேகட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த அளவு வெந்துடணும். இப்போ வந்து நம்ம ரவையை போட்டுடலாங்க. இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எப்படி வேணாலும் போட்டுக்கலாங்க. இந்த ரவை வந்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது ரவை வந்து நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இப்போ நமக்கு ரவை நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா ரவை வந்து நல்லா வெந்துருச்சு. சிறு ரவையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டக்குன்னு வேகும். பெரிய ரவையும் போடலாம், சிறு ரவை இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாம்பே ரவை வேறு வெந்துக்குச்சுங்க. இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாங்க. பால் வந்து நீங்கள் காய வச்சு ஆற வச்சு ஊற்றலாம். இல்லை காய வைக்காத பாலாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாங்க. நல்லா நெய் காஞ்சிருச்சு. நமக்கு முந்திரியும் திராட்சையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரவையோடு சேர்ந்து கடலைப்பருப்பு எல்லாம் வெந்துருச்சுங்க. ரவையும் வெந்துருச்சுங்க. நல்லா சூப்பராக இது பாருங்க, எல்லாம் வெந்துருச்சு. பாலும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நமக்கு நான் நாட்டு சர்க்கரை போட்டுங்க. உங்களுக்கு ஒயிட் சர்க்கரை வேணுனாலும் போட்டுங்க. சர்க்கரை போடுறது உங்கள் விருப்பம்தான். நாட்டு சர்க்கரை போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ஒயிட் சர்க்கரை போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நம்ம முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு, போட்டுக்கலாங்க. நம்ம வாசத்துக்கு ஏலக்காய் ரெண்டு நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பும் ரவையும் போட்டு பாயசம் செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.